வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சனி புதன் சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ரெண்டு நட்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நல்ல பலன்களை தரும். அதே ரெண்டு பகை கிரகங்கள் சேர்ந்திருந்தால் தீய பலன்களை தரும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கிரகங்கள் மொத்தம் 9 இருக்குது. இதில் வந்து ஒரு ரெண்டு அணியாக பிரிச்சுக்கலாம். 9 கிரகங்கள் வந்து ரெண்டு அணி, ரெண்டு டீம்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து ஒரு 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 டீமுக்குள்ளே எந்தெந்த கிரகம் இருக்குன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது இவங்கெல்லாம் வந்து ஒரு அணின்னு சொல்லலாம், ஒரு டீமுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு டீம் வந்து என்னென்னா சனி, புதன், சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமுன்னு சொல்லலாம். அப்போ அவங்கவுங்க டீம்மேட்ஸ்குள்ளே அவங்கவுங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்களா, அப்படி தான். இப்போ வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து சனி, புதன், சுக்கிரன், ராகு வந்து பொருளணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ என்னென்னா, இப்போ இந்த அருளணின்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது இவங்க இவங்களுக்குள்ளேயே சேர்ந்துருந்தா, அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கையோ சந்திரன் செவ்வாய் சேர்க்கையோ இப்படி இருந்துச்சுன்னா வந்து அது வந்து நல்ல பலன்களே தரும். ஏன்னா நட்பு கிரக சேர்க்கை. ஏன்னா அவங்க டீமுக்குள்ளேயே அவங்க வந்து சேர்ந்துக்கிறாங்க, அவங்க அணிக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேர் சேர்ந்துருந்தா அப்போ அவங்க வந்து நட்பு கிரகங்கள் ஆவாங்க. அதே மாதிரி பொருளணியில் அப்படி தான். அதாவது சனியும் புதனும் சேர்ந்துருந்தா அவங்க வந்து நட்பு, ரெண்டுமே நட்பு கிரக சேர்க்கை. அப்போ வந்து நல்ல பலன்களை மட்டுமே தருவாங்க. அதுக்கு பதிலாக எப்படின்னா, ஒரு கிரகம் வந்து அருளணியிலிருந்து இன்னொரு கிரகம் வந்து பொருளணியிலிருந்து சேர்ந்திருந்தா அது வந்து தீய பலன்களையே தரும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சூரியன் வந்து அருளணியிலிருந்தும் பொருளணியிலிருந்து ராகுவும் சேர்ந்திருந்தா இது வந்து தீய பலன்களை மட்டுமே தெரியும். ஏன்னா வந்து இது வந்து பகை கிரக சேர்க்கை. ஏன்னா ஒன்று வந்து அருளணியிலிருந்து இன்னொன்று வந்து பொருளணியிலிருந்து கிரக சேர்க்கையாக இருக்குல்ல, அதனால் வந்து தீய பலன்களை மட்டுமே தரும்னு சொல்லலாம். சரி, சனி புதன் சேர்ந்திருந்தால் அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து நட்பு கிரக சேர்க்கை தான். அப்போது அந்த ஜாதகருக்கு வந்து சனி தசை புதன் புத்தி இல்லைன்னா புதன் தசை சனி புத்தி வர காலகட்டத்தில் வந்து ஜாதகருக்கு மிக மிக நல்ல பலன்களையே கிடைக்கும். அடுத்து சனியும் புதனும் அப்படின்னா புதன்னா படிப்புக்கு காரகன். அடுத்து சனிங்கிறது வந்து மந்தத்தன்மை, ஒரு லேசினஸை குறிக்கிறது. ஓகேவா? அப்போது அந்த ஜாதகர் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க, ஒரு லேசினஸாக இருப்பாங்க, எல்லாத்தையுமே வந்து படிக்க மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பையன் இருக்கான்னா அவன் வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுறது ஒன்று. இந்த கேட்டகரியில் இருக்கவங்க சனி புதன் கிரக சேர்க்கை இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செலக்டிவாக படிச்சுட்டு போவாங்க. நான் எல்லாத்தையும் படிக்க மாட்டேன், செலக்டிவாக படிச்சுட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதுதான் வரும் அப்படின்ட்டு படிச்சுட்டு போவாங்க. அதை போய் அவங்களுக்கு அது படித்தது மட்டும்தான் வரும், அதை வந்து எழுதி கிளியர் பண்ணி நல்ல மார்க் வாங்கிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து ஒரு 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 சோம்பேறியாக இருப்பாங்க, படிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க, கொஞ்சம் மந்தத்தன்மையோடு இருப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து வந்து பொருளாதாரத்தில் வந்து அவங்க வந்து மிக மிகவும் உயர்ந்த நிலையை அடைவாங்க. அது வந்து அப்போது அது எப்போன்னா அந்த தசாபுத்தி காலகட்டம் வரணும். அதாவது சனி தசை புதன் புத்தி வரணும், இல்லைன்னா புதன் தசை சனி புத்தி வர காலகட்டத்தில் அவங்க வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி அப்படிங்கிறது மூத்த சகோதரனை குறிக்கும். அதே மாதிரி புதன்கிறது இளைய கடைக்குட்டி சகோதரனை குறிக்கும். அப்போது வந்து ஒரு சனி புதன் கிரக சேர்க்கை இருக்கிறவங்க வந்து மூத்த அண்ணனுக்கும் இளைய தம்பிக்கும் வந்து ஒரு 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 பாண்டிங் இருக்கும், ஒரு நல்ல அஃபெக்ஷன், ஒரு ஒற்றுமை இருக்கும். 4 அண்ணன் தம்பியை பிறந்திருந்தாங்கன்னா சனிங்கிறது வந்து பெரியவங்களை குறிக்கும், பெரிய அண்ணனை குறிக்கும். புதன்கிறது வந்து கடைக்குட்டி, கடைசியில் இருக்கிற தம்பி குறிக்கும். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்கங்கிறது அர்த்தம். இவை அனைத்தும் பொதுவான பலன்களே. சுய ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.